சிம்பிளாக ஹெல்த்தியாக கேரளா ஸ்பெஷல் olan recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓணம் சதய ஸ்பெஷல்னு சொல்லலாம். ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு கறி. இது வந்து மில்லட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல காராமணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இல்லைனா ஆறு மணி நேரம் ஊற வச்சா போதும். தண்ணியை வந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. இப்போது இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து உப்பு போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னாவே பர்ஃபெக்டாக வெந்துடும். இப்போது தேங்காய், இது எதுக்காக அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காய் பால் எடுக்கணும். முதல் வந்து திக்கான தேங்காய் பால், ரெண்டாவது வந்து கொஞ்சம் தின்னான தேங்காய் பால். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் வந்து போதுமானது. ஃபஸ்ட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு திக்கான தேங்காய் பாலை எடுத்து வடிகட்டி வச்சிடலாம். இது வந்து காட்டன் கிளாத்லேயும் போடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ஸ்ட்ரெயினர் இருந்துச்சுன்னா இதில் கூட நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் ரிமைனிங் மீதி இருக்கிறது அந்த தேங்காயை திரும்ப ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நாம் அரைப்போம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தேங்காய் பால். இது எல்லாமே நான் பிகினர்ஸ்க்காக காட்டியிருக்கேன். ஸோ செகண்ட் தேங்காய் பாலுக்கு மீதி இருக்கிற தேங்காய் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாவது தேங்காய் பால் அப்படிங்கிறது நீங்கள் கொதிக்க வச்சா கூட இது திரிஞ்சு போகாது, ஏன்னா இது தின்னாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக கேரளா டிஷ்ஷஸ் எல்லாத்துக்குமே இது இருக்கும். இந்த ரெண்டுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டாவது ஓலனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பூசணி. இந்த வெண்பூசணி வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுசாக போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு கால் வாசி எடுத்துகிட்டு அதில் மேலே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சீட்ஸ் எல்லாம் அதே மாதிரி தோலையும் எடுத்துடுங்க. தோலோடு போட வேணாம். ஓரளவுக்கு க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப திக் பண் திக்காக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரஃப்பாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த வெண்பூசணி அப்படிங்கிறது சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப நேரம் எடுத்துக்காது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு விசில் நீங்கள் காராமணியை வச்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டிட்டு இதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விற்றீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து நீர்ச்சத்துள்ள காய் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து நம்ம பச்சடி எல்லாம் பண்ணுவோம். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து துருவி தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தாளிச்சு கொட்டுவோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு காராமணியும் ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை வடிச்சிடுங்க, நமக்கு தண்ணி தேவையில்லை. உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும் அப்படின்னா வேக வச்ச தண்ணி அதுலேயே கூட நம்ம காயை போட்டு வேக வைக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வெண்பூசணி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால், அதாவது ஒரு தின்னான தேங்காய் பால். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக வெந்துடும். இதில் காராமணி அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான ஒரு பருப்புன்னு சொல்லலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும், நல்லா மேட்ச் ஆகும். இது வந்து அடுத்த நாள் இட்லி தோசை கூட நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இடையில இடையில எடுத்து ரெண்டு தடவை நீங்கள் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். அந்த தேங்காய் பாலில் வேகும்போது அந்த பருப்பும் சரி, அதுக்கப்புறம் காயும் சரி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் வந்து நம்ம எதையுமே தாளிச்செல்லாம் கொட்ட மாட்டோம். இது நல்லா கொதித்து வந்துட்டுருக்கும்போது அடுத்தது திக்கான தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், தேவைப்பட்ட பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஸோ நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேவர் எல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசனிங் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயம் கொஞ்சம் தாளித்து போட்டுட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அப்படி கூட நீங்கள் தாளித்து போட்டு பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் south indian foods dot என்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலை நீங்கள் செஞ்சுருந்தீங்க, சாரி ஓலை நீங்கள் செஞ்சுருந்தால் அதுக்கு எந்த மாதிரி எந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் போடுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.